அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الإنسان خلق هلوعا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய அவசரம் என்னென்ன வகையில் கொண்டு போய் முடிகின்றது, அப்படிப்பட்ட அவசரத்தை பற்றி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல் இன்சான குலிக ஹலூஆ, நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பொதுவாக அல்லாஹ் மனிதனை பல்வேறு பண்புகளை கொண்டு அடையாளப்படுத்துவதில் ஒன்றுதான் மனிதன் மிகவும் அவசரக்காரன் என்பது அறிய முடிகின்றது. இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் எதிலும் எப்போதும் அவசரப்படக்கூடாது என்பதையும் அந்த பண்புகளை நமக்கு என்ன செய்கின்றது, கற்றுத்தருகின்றது. எதிலும் நிதானத்தையே கடைபிடிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இஸ்லாம் அமையப்பெறுகின்றது. ஆகையினால் எல்லா நிலையிலும் ஒரு மனிதன் நிதானத்தை கடைபிடித்தால் அது மகத்தான ஒரு இலக்கை நமக்கு அடைய செய்து தரும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் வல்ல அல்லாஹும் என்ன செஞ்சான், கடைபிடித்து நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தந்திருக்கிறான். எதிலும் என்ன செய்யணும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுவது மட்டுமல்லாமல் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் அதைத்தான் நமக்கு என்ன செய்கின்றது, கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹஸ்ரத் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அரசியல் குழப்பங்களும் ஊழல்களும் பிரச்சனைகளும் மிகைத்திருந்த நேரத்தில்தான் ஹலீஃபாவாக பதவியேற்றார்கள். என்றாலும் அந்த பிரச்சனைகளையும் ஊழல்களையும் குழப்பங்களையும் உடனடியாக முழுவதுமாக மாற்றும் முயற்சியில் அவர்கள் இறங்கவில்லை, அல்லது அதை துரிதமாக தடுக்கும் செயல்பாட்டில் அவர்கள் என்ன செய்யல, இறங்கவில்லை. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சாங்க, அவற்றை களையக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு வரலாற்று குறிப்பு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சமயம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் அவர்களின் மகனார் என்ன செய்கிறாங்க, இவ்வாறு கேட்குறாங்க: தந்தையே, எதற்காக நீங்க தயங்குகின்றீர்கள்? பிரச்சனைகளை உடனடியாக முடிக்க வேண்டியது தானே. உடனுக்குடன் தீர்த்து வைப்பதில் என்ன தயக்கம் உங்களுக்கு ஏற்படுகின்றது என்பதாக ஹசரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மகனார் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு தந்தையான உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதில் கூறினார்கள் இவ்வாறு: அருமை மகனே, நீ அவசரப்படுகின்றாய். அருமை மகனே, நீ அவசரப்படுகின்றாய். வல்ல அல்லாஹ் மதுபானத்தை இருமுறை இழிவுபடுத்தினான், பின்பு மூன்றாவது முறைதான் அதை தடை செய்தான் என்பதை நீ அறியவில்லையா என்பதாக விஷயத்தை என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. ஒரு விஷயம் உண்மையாகவே இருந்தாலும் மக்களின் மீது திணிப்பதை நான் பயப்படுகின்றேன் என்பதாகவும் சொன்னாங்க. அவ்வாறு திணித்தால் மக்கள் ஒரே அடியாக மறுத்து விடலாம் என்று நான் அஞ்சுகின்றேன் என்பதாக ஹசரத் உமர் இப்னுல் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறிய இந்த வரலாற்று குறிப்பு அல் அக்துல் ஃபரீத் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, வணக்க வழிபாடுகளாகட்டும், அனுமதிக்கப்பட்ட அதாவது ஹலால் விவகாரங்களாகட்டும், தடுக்கப்பட்ட ஹராமான காரியங்களாகட்டும், அனைத்தையுமே வல்ல அல்லாஹ் படிப்படியாக அமலாக்கினான் என அல் குர்ஆன் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, பொதுவாக நோன்பு, தொழுகை, ஹஜ்ஜு போன்ற வணக்க வழிபாடுகள் இருக்கின்றதென்றால் அந்த வணக்க வழிபாடுகள் தொடர்பான வசனங்களில் அந்த அமலின் முக்கியத்துவம் என்ன, விதிமுறைகள் என்ன, அமலை செய்ய இயலாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசிய பிறகே அந்த அமலை வல்ல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், கடமையாக்கி உள்ளான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பல இறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் மதுவின் விஷயத்தில் அப்படித்தான் மூன்று கட்டமாக அல்லாஹு தாலா உபதேசித்து மூன்றாவது கட்டமாக மதுவின் பக்கம் நெருங்கவே வேண்டாம் என்று வல்ல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், குறிப்பிட்டு காட்டினான். இப்படி உபதேசித்த பின் இறை நம்பிக்கையாளர்களின் வீட்டில் இருந்த மதுபானங்களெல்லாம் வீதியில் ஆறாய் ஓடியது என்பதாக நாம் ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, படிப்படியாகத்தான் அந்த மக்களுக்கு சொன்னாங்க. அதே போன்றுதான் இறைமறை வசனமும் இறங்கிடுச்சு. வந்து அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா செஞ்சான். அதாவது மதுபானங்களாகட்டும் சூதாட்டங்களாகட்டும் இவைகள் அனைத்தும் என்ன செய்கின்றது, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள் என்பதையும் இது ஷைத்தானுடைய செயல்கள் என்பதையும் அந்த மக்களுக்கு உணர்த்தி காட்டி, அதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அந்த மதுவின் பக்கமே நீங்க நெருங்காதீங்க அப்படிங்கிறத சொன்னவுடன் இப்படிப்பட்ட அந்த மகத்தான அந்த பண்புகளை படிப்படியாக கேட்ட அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, இது தவறு இல்லையா, இது அல்லாஹுக்கு புறம்பான செயல் இல்லையா என்பதை உணரக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் படிப்படியாக ஒரு காரியத்தை, ஒரு கடமையை உணர்த்தி காட்டி இருக்கின்றது. அதனால்தான் மதீனமா நகரத்தினுடைய வீதியில் தெருக்களில் என்ன செய்யப்பட்டது, மதுபானங்கள் ஆறாய் ஓடியது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இது இறை நம்பிக்கையாளர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த நல்ல பண்புகள் அவர்களுடைய தீய விஷயங்களை மாற்றியது. எனவேதான் அவசரம் ஆபத்தானதாகும். எந்த ஒன்றிலும் நாம் அவசரப்படக்கூடாது, மாறாக காத்திருக்க வேண்டும். காத்திருப்பதில்தான் நலவுகளும் நன்மைகளும் இருக்கின்றது என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாடமாக இருக்கின்றது. அத்தகைய நல்ல பண்புகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து வாழும் காலங்களில் என்னென்ன வகையில் அல்லாஹ் நமக்கு உபதேசித்திருக்கின்றானோ அதை படிப்படியாக நாம் குறைத்து பிற மக்களுக்கும் அதை நல்ல விதத்தில் எடுத்து சொல்லி, இந்த தவறை நீ செய்யக்கூடாது, இந்த தவறை செஞ்சா இந்த தண்டனை ஏற்படும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட நாசூக்கான முறையில நாம் என்ன செய்யணும், எடுத்து சொல்லி அவர்களை சீர்திருத்தம் செய்வது நம்முடைய கடமை என்பதை நமக்கு இஸ்லாம் வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளையும் அல்லாஹு தஆலா அகற்றி பரிசுத்தவான்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை வாழும் காலங்களிலும் மொழிந்து அந்த இறுதி நேரத்தில் அந்த கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.